மசால் உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாணலி காய வச்சுருக்கிறேன். வாணலி வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய், எண்ணெய்க்கு அப்புறம் இங்கே பாருங்கள் 4 லவங்கப்பூ, பட்டை, இந்த ஸ்டார் ஒன்று, இந்த பூ ஒன்று. இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இது எண்ணெயில் போட்டுடலாம். ஓகே, அதுக்கப்புறம் இதை நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயம் வணங்கின உடனே அது நல்லா வணங்கட்டும். சின்ன வெங்காயம் வணங்கின உடனே இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நல்லா தக்காளி, நான் 3 டம்ளர் ரவை எடுக்க போகிறேன். அதுக்கு இவ்வளோ தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளியை நல்லா வணங்கிக்கலாம். இந்த வணக்கிக்கலாம். இந்த தக்காளி வணக்கக்குள்ளே நம்ம வந்து அதில் கொஞ்சம் உப்பு போடணும். ஏன்னா உப்பு போடக்குள்ள தக்காளி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது என்ன ஆகுனா சீக்கிரமாக வணங்கிரும். அப்படி தட்டி விட்டுக்கிட்டால் என்ன ஆகும், சீக்கிரமாக அது இப்போ வர தக்காளி தான் நல்லா கெட்டி கெட்டியுமாக இருக்குதே. இந்த தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும். அதில் இப்போ ஒரு கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். இந்த டம்ளரில் 3 டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். அந்த ரவை தான் இப்போ வந்து என்ன பண்ணலாம், எந்த ரவையாக இருந்தாலும் ஒரு தரம் சும்மா லைட்டாக தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். என்னென்னவோ சொல்கிறாங்களோ, அப்படி வருது இப்படி வருது அப்படின்ட்டு நல்லா நம்ம அரிசி கழுவுற மாதிரி தண்ணி இன்னிட்டு அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். கோதுமை ரவை தக்காளி வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வந்து மிளகா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். எனக்கு மிளகா சேராது. பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா பிடிக்காதனால நான் இது போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். இதுலேயே இது கொஞ்சம் நல்லா வதக்கலாம். வதக்கிட்டிங்களா? இது வதங்கட்டும். இப்போ வந்து எந்த டம்ளரில் நம்ம ரவை எடுத்தோமோ அதில் கோதுமை ரவைனா ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி எடுக்கணும். இப்போ இந்த கோதுமையை இந்த ரவையை நான் தண்ணியில் ஊற வச்சேன் இல்லைங்களா, அப்புறம் அப்படியே வெட்டாயி இது நல்லா ஈரப்பதமாக ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து 3 டம்ளருக்கு 9 டம்ளர் தண்ணி எடுக்கல, ஒரு டம்ளர் தண்ணி குறைச்சிட்டு 8 டம்ளர் தண்ணி போட்டிருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது கொதிக்கக்குள்ள இப்போ நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதித்த உடனே இது தக்காளி போட்டதுனால நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டேன். இந்த டைமில் நாம் மிளகா, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஓகேவா? இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ ரவையை போட்டு கிளற வேண்டியது தான். நல்லா ரவை உரித்து கையிலேயே அள்ளி போடுறேன். அப்படி இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னியோ இல்லை சாம்பார், குருமா இந்த மாதிரி எதுவுமே வைக்க தேவையில்லை. அவசரத்துக்கு டக்குன்னு நம்ம என்ன செய்யலாம், இதெல்லாம் தக்காளி இதெல்லாம் போட்டு ஒரு உப்புமா செய்கிற மாதிரி செஞ்சுட்டா சட்னி எதுவுமே தேவையில்லை. நல்லா பிரியாணி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். ஓகேங்களா? செஞ்சு பார்க்கலாமே. மசால் கோதுமை உப்புமா ரெடிங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு செஞ்சிடலாம், ஈஸியும் கூட, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? Thank you.